ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவில் இருக்கிற பேங்க்ல இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குங்க இல்லையா, அந்த சேமிப்பு கணக்குகள் இருக்கு இல்லையா, இந்த கவர்ன் பண்ணக்கூடிய அந்த ரூல்ஸை வந்துட்டு சேஞ்ச் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேஞ்ச்னா சேஞ்சில் கொஞ்சம் அப்டேட் பண்ற மாதிரியும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்குற மாதிரியும் பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணமா அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஜிட்டல் கன்வீனியன்ஸ், இந்த டிஜிட்டல் சிஸ்டம் எல்லாம் யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்கிற மாதிரி கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நிதி ஒழுக்கம் ஒண்ணு கொண்டு வரணும், அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரூல்ஸ் ஆனது பொதுத்துறை வங்கிகளும் சரி, பிரைவேட் பேங்க்கும் சரி, RRB எல்லாத்தோடைய பேங்க்லயும் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு இது நேரா இம்பாக்ட் பண்ணக்கூடியதா தான் இருக்கு. இப்போ எந்தெந்த மாற்றங்கள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்பர் 1 வந்துட்டு இந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன், அதாவது இந்த வட்டி வந்துட்டு கணக்கு செய்வாங்க இல்லையா, அந்த வட்டி கணக்கு பண்ற அந்த ப்ரொசீஜர்ல ஒரு மாற்றம். அதே மாதிரி Minimum Balance அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த குறைந்தபட்ச இருப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சேஞ்சஸ் வருது அப்படின்றாங்க. இன்னொன்னு இந்த டிரான்சாக்ஷன் சார்ஜஸ், இந்த பரிவர்த்தனைக்காக மறைமுகமா ஒரு சில சார்ஜ் எல்லாம் பண்ணுவாங்க பேங்க் சைட்ல இருந்து. ஸோ இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த சேஞ்ச் ரூல்ஸ் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சேஞ்சஸ் எல்லாம் வங்கிகள் தரப்புல இருந்து அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தெளிவா சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியும் கரெக்டா சொல்லியிருக்காங்க. இந்த வட்டி கணக்கீடு முறையில என்ன மாற்றம் அப்படின்னா, எல்லா வங்கிகளுக்குமே அந்த வட்டி கணக்கீடு முறை அப்படிங்கிறது ஒரு சீரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி, அதாவது எல்லாருமே யூனிஃபார்மா ஒரே மாதிரியா தான் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கால்குலேட் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அது என்னன்னா, இப்போ ஒரு ஒரு பேங்க்கும் ஒரு ஒரு இந்த கட் ஆஃப் டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிட்டர்மைன் பண்றதுக்கு. ஸோ அந்த கட் ஆஃப் டைமிங்கிறது ஒரு ஒரு பேங்க்கு ஒரு ஒரு டைமிங் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ செப்டம்பர் 1ல இருந்து எல்லா வங்கிகளும் இனிமே எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேட் பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்க end of the day balance அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் இறுதியில அந்த எவ்வளவு கையிருப்பு இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இன்ட்ரெஸ்ட் ஆனது கணக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த டிரான்சாக்ஷனல் காஸ்ட் அப்படிங்கிறது, அதாவது இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனைக்காக இனிமே எந்த விதமான இந்த மறைமுக சார்ஜஸ்மே வந்து கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது சேவை கட்டணம், இந்த சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சேவை கட்டணமோ இல்ல ஏதாவது பெனால்ட்டியோ இந்த டிஜிட்டலுக்காக சார்ஜ் பண்றதா இருந்தா முன்கூட்டியே வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிச்சிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த Minimum Balance, இந்த குறைந்தபட்ச இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அக்கௌண்ட்ல இருக்கணும். ஸோ அந்த அமௌண்ட்டை நம்ம வைக்க தவறிட்டோம் அப்படின்ற பட்சத்துல பேங்க் சைட்ல இருந்து ஒரு அபராதம் மாதிரி பிடிப்பாங்க. ஸோ ஒரு ஒரு பேங்க் ஒரு ஒரு அமௌண்ட் அபராதமா வகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமே RBI வந்துட்டு இந்த இடத்துல இன்டர்வீன் பண்ணி ஒரு யூனிஃபார்மா ஒரு சீரா எல்லாருமே இந்த அபராத தொகையை தான் விதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலா என்னென்ன மாறி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு இந்த வட்டி கணக்கீடு பண்ற இந்த முறை. ஸோ இது வந்து ஒரு ஒரு பேங்க்கும் ஒரு ஒரு கட் ஆஃப் டைமிங் வச்சுக்க கூடாது, ஒரே ஒரு சீரான அந்த end of the day balance வச்சுதான் கணக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான கட்டணங்கள், மறைமுக கட்டணங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும் இனிமே போட போறீங்க அப்படின்ற பட்சத்துல முன்னாடியே வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிச்சிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா, இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கான அபராதம் ஒரு ஒரு வங்கி ஒரு ஒரு மாதிரி விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா வங்கிகளும் ஒரு சீரான ஒரே அபராத தொகையை தான் விதிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்த Dormant Account அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செயலற்ற கணக்கு. ஸோ நம்ம அந்த அக்கௌண்ட்ல எந்த விதமான ஆக்ஷனுமே பண்ணல, நம்ம ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணல, ஒரு டெபாசிட்டும் பண்ணல அப்படின்னா அந்த அக்கௌண்ட் அப்படியே இருக்கும் இல்லையா. ஸோ அது ஒரு ஒரு பேங்க்கு ஒரு ஒரு இது வச்சுப்பாங்க. ஸோ நீங்க இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த ஆக்ஷன் எடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அது டார்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு ஒரு பேங்க்கு ஒரு ஒரு அந்த டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. ஸோ இனிமே வந்து ஆர்பிஐ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 24 மாதங்களுக்கு, அதாவது ஒரு 2 வருஷம் வரைக்கும் முழுசா அந்த அக்கௌண்ட்ல எந்த விதமான ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்னா தான் அதை டார்மெண்ட் அக்கௌண்ட்டா சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த பாஸ்புக் மற்றும் இந்த அறிக்கை, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, இதுக்கான சார்ஜஸ் பத்தி பேசுறாங்க. ஸோ அது என்னன்னா ஒரு ஒரு பேங்க்கும் ஒரு ஒரு மாதிரியான கட்டணங்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமே இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு குவார்ட்டருக்கும், அதாவது இந்த ஒரு ஒரு காலாண்டுலயும் நம்ம வாங்குற முதல் அந்த பாஸ்போர்ட் அந்த அந்த அறிக்கைக்கான இது வந்து இலவசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் மேஜரான சேஞ்சஸ். ஸோ இது வந்துட்டு பேங்கிங் சிஸ்டம்ல ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரதுக்காக தான் இந்த சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கெடியூல்டு பேங்க்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு சீரான ஒரு சிஸ்டமை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காகவும், மறைமுக சார்ஜஸ்ல இருந்து வாடிக்கையாளர்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காகவும், டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை வந்துட்டு இன்னும் ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸ் மூலியமா இந்த பேங்கிங் சர்வீஸ், இந்த வங்கி சேவை அப்படிங்கிறது ஒரு நியாயமானதாகவும் ஒரு நேர்மையானதாகவும் முக்கியமா வெளிப்படைத்தன்மையானதாகவும் இருக்கும். இது வந்துட்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிவாரணம் தான் அளிக்கும். இந்த Minimum Balance ஆகட்டும், இதெல்லாம் வந்துட்டு நம்ம மாசம் மாசம் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனையா தான் இருக்கு. இவ்வளவு பிடிச்சிடுவாங்க, இவ்வளவு பிடிச்சிடுறாங்க பேங்க் சைட்ல இருந்து அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த மறைக்கப்பட்ட சார்ஜஸ், இந்த ஏதாவது ஒன்று எங்கெங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஆர்பிஐக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இந்த கம்ப்ளைண்டா தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கிறது ஒரு நிவாரணமா தான் பார்க்கப்படுது. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.